டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி English medium test, Tamil medium test, material, அதே மாதிரி வீடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நம்ம அந்த எக்ஸாமை எப்படி அப்ரோச் பண்ணணும், அதே மாதிரி நம்ம எப்படி வந்து படிக்கணும், எப்படி படித்தா நம்மளால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும், அதே மாதிரி ஒரு பத்து ஸ்ட்ராட்டஜி இருக்குது. இந்த பத்து ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களால் பிஜி டிஆர்பி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இந்த பத்து ஸ்ட்ராட்டஜியுமே யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ, ஆல்ரெடி ஃபாலோ பண்ணவங்க கிட்ட இருந்தால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐடியா எல்லாமே நம்ம வந்து கேட்டிருக்கோம். ப்ரீவியஸ் இயரில் வந்து நம்மக்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட் என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தொகுப்பில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ சேனலை வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா syllabus and previous year question paper. நம்ம பிஜி டிஆர்பி எக்ஸாம் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கிட்டேயுமே வந்து ஃபஸ்ட்டு இருக்க வேண்டியது சிலபஸ். நம்ம என்ன மேஜரோ அந்த மேஜருக்கான சிலபஸ் வந்து நம்ம கையில் இருக்கணும். அது தமிழ் மீடியமோ இங்கிலீஷ் மீடியமோ. நம்ம தமிழ் மீடியம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா தமிழ் மீடியம் சிலபஸ் இருக்கணும். இங்கிலீஷ் மீடியம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா இங்கிலீஷ் மீடியம் சிலபஸ் வந்து நம்ம கையில் இருக்கணும். ஓகேவா? ஏன்னா சிலபஸ் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம சிலபஸை ரீட் பண்ணும்போது யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணுலையுமே படித்தது வந்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து ரிமெம்பர் ஆகும். ஓகேவா? நம்ம சிலபஸ் ஒன்று ரீட் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம யூஜியில் படித்தோம், இது வந்து நம்ம பிஜியில் படித்தோம், இது வந்து ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ் புக்கில் வந்து பார்த்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரிமெம்பர் ஆகும். அதனால சிலபஸ் வந்து உங்கள் கையில் எல்லாருக்கிட்டேயுமே வந்து இருக்கணும். செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். நிறையா டீச்சர்ஸ் வந்து பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை வந்து பார்க்குறதே கிடையாது. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று கொஸ்டின் பேப்பரை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சப்பையாக வந்து கேட்டிருப்பாங்க, ரொம்ப ஈஸியாக வந்திருக்கும், நம்ம லைட்டாக படித்தாலே வந்து பாஸ் பண்ணிடலாம் அந்த மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ டஃப்பாக இருக்கும். இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோமா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ளேயே வந்து கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ அதெல்லாம் நம்ம பேஸ் பண்ணோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்தா மட்டும்தான் வந்து பேஸ் பண்ண முடியும். அதே மாதிரி மேஜரில் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சைக்காலஜியில் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கரண்ட் அஃபேர் ஜிகேல எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஸோ நம்ம எப்படி படித்தா நம்மளால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்போது மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஐடியா கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா syllabus and previous year question paper வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து நீங்கள் என்ன மேஜரோ அந்த மேஜருக்கான syllabus and previous question paper வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஓகே, ஸோ ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன், அதே மாதிரி மாடல் டெஸ்ட்டு. எக்ஸாம் பேட்டர்னே தெரியாமல் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து எக்ஸாமை வந்து அட்டன் பண்ணுறாங்க. இப்போ ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு சில டீச்சர்ஸ் வந்து படித்தாங்க, நிறையா டீச்சர்ஸ் வந்து படித்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டீச்சர்ஸ் மட்டும் எக்ஸாம் பேட்டர்னே தெரியாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஜாயின் பண்ணாங்க. ஆனால் நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, அதே மாதிரி நீங்கள் எப்படிலாம் வந்து மாடல் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணணும், அதே மாதிரி இப்போ நம்மக்கிட்ட படிச்சிருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, மாடல் டெஸ்ட்னா என்ன, உங்களுக்கு மாடல் டெஸ்ட் வந்து எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து நூற்றி பத்து கொஸ்டின் வந்து நமக்கு மேஜர் கொஸ்டின், முப்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி, பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர் ஜிகே. இதே இது நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி முப்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் கொஸ்டின் இருக்கும், பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே இருக்கும். மீதி எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து மேஜர், முப்பது சைக்காலஜி, பத்து கரண்ட் அஃபேர் ஜிகே. ஸோ இதை வந்து தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? நூற்றி பத்துக்கு எயிட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ நைன்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ நீங்கள் கன்ஃபார்மாக வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும். ஓகே, இதனால் மட்டும் உங்களை வந்து ஜாபுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் நூற்றி பத்துக்கு எயிட்டி ஃபைவோ நைன்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ ஸ்கோர் பண்ணணும். ப்ளஸ் சைக்காலஜியில் கரண்ட் அஃபேர் இந்த ரெண்டையும் சேர்த்து நாற்பதுக்கு ஒரு முப்பத்தஞ்சு மதிப்பெண்களோ முப்பத்தெட்டு மதிப்பெண்களோ முப்பது மதிப்பெண்களோ நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி கவர்மெண்ட் டீச்சர் வேலைக்கு வந்து போக முடியும். ஓகே, ஆனால் இங்கே நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்கு நம்ம சைக்க மேஜரில் மட்டுமே வந்து நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து எடுக்கிறது சாத்தியமே இல்லை. நம்ம வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி நம்மளுடைய மேஜர், செகண்ட் ப்ரியாரிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர், ஜிகே, சைக்காலஜி. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கிறது. ஸோ அதனால எக்ஸாம் பேட்டர்ன் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி மாடல் டெஸ்ட்டுமே வந்து நிறையா போட்டு பாருங்கள். மாடல் டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து உங்களுக்கு கொஸ்டின் டைப் வந்து எப்படி இருக்குது, நம்ம எப்படி இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும், அதே மாதிரி வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஐடியா கிடைக்கும். அதனால அதை நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ மூணாவது ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நோட்ஸ் அண்ட் மெட்டீரியல்.
PG-TRB ப்ரிப்பரேஷன் பண்ணுற எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலபஸ் வைஸ் வந்து நோட்ஸோ மெட்டீரியலோ வந்து இருக்கிறது கிடையாது. அப்படியே இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறது கிடையாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து பண்ணக்கூடிய மிஸ்டேக். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு சிலபஸ் இருக்குது, அந்த சிலபஸை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. சிலபஸ் எடுத்துட்டு சிலபஸுக்குள்ள சிலபஸுக்கு தகுந்த மாதிரி இப்போ யூனிட் ஒன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் மேஜர் எடுத்துக்கிறோம், பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் இருக்குது. அந்த பதினொன்று கீழ்கணக்கு நூல்களுக்கு தகுந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து மெட்டீரியல்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மாதிரி நீங்கள் பாட்னி மேஜர் அப்படின்னா பாக்டீரியா, வைரஸ், தாலோபைட் இந்த மாதிரி டாபிக் இருக்கும். ஸோ இந்த டாபிக்கு தகுந்த மாதிரி உங்ககிட்ட வந்து மெட்டீரியல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ரியலைஸ் பண்ணுங்க. இப்போ அதே மாதிரி நீங்கள் சுவாலஜி மேஜர் அப்படின்னா முதுகெலும்பு உள்ளவை, முதுகெலும்பற்றவை, இரு இருசோர் பெயரிடும் முறை இந்த மாதிரி டாபிக் இருக்கும். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி உங்ககிட்ட மெட்டீரியல் வந்து இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதனால மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். சும்மா நம்ம யூஜியில் படித்த நோட்ஸையும் பிஜியில் படித்த நோட்ஸையுமே வச்சு பாஸ் பண்ண முடியாது. கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கேருந்து வேணால் கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்ரேஷன் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதை செட் பண்ணிக்கோங்க. ஸோ நாலாவது ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டடி பிளான். அதே மாதிரி டெய்லியுமே study plan, weekly study plan, monthly study plan. இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து படிக்கிறதே கிடையாது. ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே கால்புறம் வந்துடும் நம்ம படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து புக்கை எடுப்பாங்க. ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் எடுப்பாங்க. அடுத்து ஒரு ஒன் வீக் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க மாட்டாங்க. ஒரு ஒன் வீக் படிப்பாங்க, அடுத்து ஒரு டூ வீக் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க மாட்டாங்க. ஒரு டூ வீக்ஸ் படிப்பாங்க, அடுத்து ஒரு ஒன் மந்த் பார்த்தீங்கன்னா படிக்க மாட்டாங்க. ஒரு ஒன் மந்த் ப படிப்பாங்க, அடுத்து ஒரு த்ரீ மந்தோ சிக்ஸ் மந்தோ வந்து பார்த்தீங்கன்னா படிக்க மாட்டாங்க. ஸோ என்ன ரீசன்? எக்ஸாம் இன்னும் கால்பர் ஆகலை, நம்ம அதுக்கு முன்னக்கூட்டியே வந்து என்னத்தை படித்து கிழிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட் வந்துடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா டைமஸ் பண்ணுவாங்க. ஸோ இது எதுவுமே இல்லாமல் டெய்லியுமே வந்து நம்ம வெற்றிக்கு நம்ம என்ன பயிற்சி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து டெய்லியுமே வந்து ஒரு ஷெடியூல் போட்டு படிக்கணும். அதே மாதிரி நம்ம டெய்லி மட்டும் போ போட்டால் பத்தாது, வீக்லி ஷெடியூல் போட்டு படிக்கணும். இன்னென்ன கிழமைக்கு நான் வந்து இந்த டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணுவேன், அதே மாதிரி ஒரு மாதத்துக்குள்ளே நான் ஒரு யூனிட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஸ்டடி பிளான் போட்டு படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களால் சிலபஸை ஒரு த்ரீ ஆர் ஃபோர் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ண முடியும். நீங்கள் எக்ஸாம் கால்பர் ஆயிருச்சு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஸ்டடி பிளான் போட்டு படிச்சீங்க அப்படின்னா அந்த பத பயத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இது வந்து டாபிக் வந்து படிக்காமலே போயிருவீங்க. அதே மாதிரி நீங்கள் பயத்தில் படிக்கும்போது படித்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா மறந்து போயிடும், கரெக்டாக? அதனால் இப்போ இருந்தே நீங்கள் ஸ்டடி பிளான் போட்டு படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம டெஸ்ட் பேஜ் ஸ்டூடெண்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டடி பிளான் போட்டு தான் வந்து நம்ம படிக்க வைப்போம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா Stay update. இந்த ஸ்டே அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய டீச்சர்ஸ் வந்து மேஜர் நாலேஜே இல்லாமல் தான் வந்திருக்கீங்க. Tamil, English, Mathematics, Physics, Chemistry, Botany, Zoology, History, Geography, Commerce, Economics, Computer Science, Physical Director Grade One, இந்த மாதிரி மேஜர் எல்லா டீச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட் நாலேஜே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் தான் வந்திருப்பீங்க. நம்ம யூஜி படிக்கும்போது, பிஜி படிக்கும்போது ஜஸ்ட்டு அரியர் இல்லாமல் கிளியர் பண்ணால் போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து படிச்சிருப்போம். ஆனால் படித்து முடிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம மேபி ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஸ்கூல் புக் நாலேஜ் மட்டும்தான் இருக்கும். இல்லை நம்ம வந்து காலேஜில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த காலேஜ் அந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மைண்ட் செட் வந்து அப்டேட் ஆகும். ஆனால் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறோம் அப்படின்னா, பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மேஜர் நாலேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வளர்த்துக்கிறணும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ நீங்கள் தமிழ் அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, பக்தி இலக்கியம், புறநானூறு, அகநானூறு இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணணும், படித்தது திரும்ப திரும்ப படிக்கணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னா நீங்கள் படித்ததை திரும்பி ஒன்ஸ் படித்தா போதும். இப்போ ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அப்படின்னா நீங்கள் படித்ததை ஒன்ஸ் ரிவிஷன் பண்ணால் போதும். ஆனால் Botany, Zoology, History, Geography, Commerce, Economics இந்த ஆறு மேஜருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அப்டேட்ஃபுல்லான நியூஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம படிக்கணும். இப்போ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் எல்லாமே வந்து கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டீரியல் எல்லாம் எல்லாமே வந்து இஷ்யூ பண்ணுவோம். டெஸ்ட் பேஜுமே வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி இப்போ மற்ற அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு மெட்டீரியலை அப்படியே வந்து கொடுப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிச்சுக்கலாம். ஆனால் கரண்டில் என்னென்ன புதுசாக அப்டேட் இருக்கோ அதையுமே சேர்த்து நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா? கரண்ட் ட்ரெண்டிங்கில் என்ன அப்டேட் இருக்கோ, நம்ம மேஜரில் என்ன அப்டேட் இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாலஜி மேஜரில் virus, bacteria, prokaryotic, eukaryotic cell இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய நாலேஜை வந்து அப்டேட் பண்ணணும். ஓகே, அதே மாதிரி தாவரவியல் இருக்குது அப்படின்னா பாக்டீரியா, வைரஸ் அண்டு தாலோபைட் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய நாலேஜை வந்து அப்டேட் பண்ணணும். அதே மாதிரி ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து இப்போ என்னென்ன வரலாறு சம்பவங்கள் வந்து நடந்திருக்கோ அதை எல்லாத்தையுமே வந்து அப்டேட் பண்ணணும். ஸோ நம்மளுடைய மேஜரை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும் போதுமானது கிடையாது. நம்மளுடைய மேஜரில் என்னென்ன ட்ரெண்டிங்கான அப்டேட் இருக்கோ அதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டே அப்டேட். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது ஸ்ட்ராட்டஜி வந்து ரீட், ரிவைஸ், ரிபீட். நம்ம படித்ததை திரும்ப திரும்ப வந்து ரீட் பண்ணணும். நம்ம படித்ததையும் சேர்த்து மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்ம ரி ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீட் பண்ணணும், ரிவைஸ் பண்ணணும். ஆனால் நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறீங்க, நம்ம ஆல்ரெடி படித்தது தானே, நமக்கு வந்து இந்த டாபிக் வந்து தெரியும், இந்த லெசன் வந்து தெரியும், அதனால வந்து நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து குவைட் பண்ணுவீங்க. அந்த குவைட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றிக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்துருக்கு. நம்ம எதெல்லாம் படிக்காமல் போகிறோமோ அந்த டாபிக்ல இருந்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு பத்து கொஸ்டினாக வந்து அந்த கொஸ்டின் வந்து இருக்கும். நம்ம என்ன நினைப்போம், ஐயோ இது நம்ம படிச்சிருக்கோம் ஆனால் ரிவைஸ் பண்ணாமல் வந்துட்டோமா அப்படிங்கிற மாதிரி வந்து தோணும். ஆனால் எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு அப்படி தோணுச்சு அப்படின்னா ஏதாவது பயன் இருக்கா? ஒரு பயனும் கிடையாது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம படிக்கும் போதே ரிப்பீட்டடாக நம்ம படித்ததை நல்லா ரீட் பண்ணணும், நம்ம ரீட் பண்ணதை ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளுடைய மேஜர் வந்து மறக்காமல் இருக்கும். அதே மாதிரி கான்சென்ட்ரேஷனோட வந்து படிக்க முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது வந்து மாடல் டெஸ்ட் பேஜ். இப்போ நம்மக்கிட்டேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து கால் பண்ணி கேட்பாங்க, சார் மெட்டீரியல் வந்து எவ்வளோ ஃபீஸ் பேமெண்ட் பண்ணணும், டெஸ்ட் பேஜ் மட்டும்னா எவ்வளோ பேமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ நம்ம அகாடமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் மட்டும் தனியாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் மெட்டீரியல் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா மெட்டீரியல் மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க படித்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. ஓகேவா? ஆனால் மெட்டீரியலும் கொடுத்து அந்த மெட்டீரியல்ல இருந்து நம்ம டெஸ்ட் பேஜும் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த மெட்டீரியலை படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியும். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம். அதனால தான் வந்து லாஸ்ட் இயர் வந்து நம்ம வந்து எக்ஸாம் ரிசல்ட் காட்ட முடிஞ்சது. அந்த ரிசல்ட்டை வச்சு இப்போ நம்ம தைரியமாக வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்போ டெஸ்ட் பேஜ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றியை வந்து முழுமையாக வந்து தீர்மானிக்கக்கூடியது. எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா U G notes, P G notes, reference book இது எல்லாமே இருக்கும். ஒரு சிலர்கிட்ட வந்து எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு அகாடமி போகிறீங்க அப்படின்னா மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சாஃப்ட் காப்பியாவோ இல்லைனா ஃபீடி சாஃப்ட் காப்பியாவோ ஹார்டு காப்பியாவோ புக்லெட்டாவோ வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதை படித்தா மட்டும் நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியுமா? முடியாது. அதை படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலில் வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ டென்த்து பத்தாம் வகுப்பு இருக்குது அப்படின்னா நம்ம வந்து படிக்க சொல்லுவோம். அந்த படிச்சுட்டு நம்ம வந்து டெஸ்ட்டு வைப்போம். டெஸ்ட்டு வச்சா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பையன் வந்து எப்படி படிக்கான், ஒரு கொஸ்டினை வந்து எப்படி அட்டன் பண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு தெரியும். ஒரு டீச்சராக வந்து நமக்கு தெரியும். அதே ஸ்டூடெண்ட் கிட்ட நீ படித்தா மட்டும் போதும், நீ வந்து டெஸ்ட் எதுவுமே அட்டன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், படிப்பான்.
படிச்சதை மறந்துடுவான். ஒரு கொஸ்டினை எப்படி அட்டன் பண்ணணும்னு தெரியாது, ஒரு கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணணும்னு தெரியாது. எதுவுமே தெரியாமல் அவனை போய் டைரெக்டாக வந்து ஆனுவல் டெஸ்ட்டில் வந்து நம்ம விட்டோம் அப்படின்னா அவனால் வந்து பர்ஃபெக்டாக வந்து பாஸ் பண்ண முடியுமா? பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் நம்மளுடைய சுச்சுவேஷனும். நம்மளுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீச்சர்ஸ், நம்ம வந்து காலேஜில் வந்து லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இல்லாமல் நம்மளுமே வந்து ஒரு ஸ்டூடெண்ட் தான், நம்ம டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் பாஸ் பண்ண முடியும். ஸோ மாடல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா must importance. Okay, so next வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாவது பாயிண்ட் வந்து எட்டாவது ஸ்ட்ராட்டஜி வந்து செல்ஃப் மோட்டிவேட், அதே மாதிரி செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். இப்போ நிறையா டீச்சர்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் மோட்டிவேட்டே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எங்கே நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியாமல் போயிருமோ, அவங்க அப்படி படிக்காங்க, அந்த அகாடமியில் வந்து இப்படி பண்ணுறாங்க, சோசியல் மீடியா யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்கிறாங்க, நம்ம வந்து என்ன ரேஞ்சில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சோசியல் மீடியாவை பார்த்து பார்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதே மாதிரி செல்ஃப் மோட்டிவேட்டே இல்லாமல் தான் வந்து இருக்கும். So P G T R B exam preparation பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் மோட்டிவேட், அதே மாதிரி செல்ஃப் டிசிப்ளின், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் பாஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நம்புங்க. மற்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, உங்கள் அப்பா அம்மா கூட உங்களை வந்து நம்பாமல் இருக்கலாம். ஆனால் உங்களை நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும், கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆக முடியும். ஓகேவா? இந்த பாயிண்டை மனசில் வச்சு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு படிக்காங்க, உங்கள் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் படிக்காங்க, இது எதுவுமே வந்து மைண்டில் வேண்டாம். அவங்க ஒரு பக்கம் படிக்கட்டும், அவங்க கிட்ட நம்ம போய் போய் பார்த்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சுச்சுவேஷன் வந்து நமக்கு தெரியும். அதனால உங்களை மற்றவங்களோட வந்து ஒப்பிட்டு பார்க்காம உங்களை நீங்களே ஒப்பிட்டு பார்த்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாவது ஸ்ட்ராட்டஜி வந்து டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட்டாக வந்து இருக்கணும். ஆனால் நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட்டே கிடையாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம யூஜி படிக்கும் போதும் சரி, பிஜி படிக்கும் போதும் சரி, நம்ம காலேஜில் இருந்து ஏதாவது ஒரு நோட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் படித்து அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணியிருப்போம். ஆனால் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேஜர் எடுத்து ஏதாவது ஒரு அப்டேட் பண்ணியிருப்போமா? பண்ணியிருக்க மாட்டோம். இப்போ botany, zoology, history, geography, physics, chemistry இருக்குது அப்படின்னா நிறைய அப்டேட்டான விஷயங்கள் வந்து இருக்குது. நோபல் பரிசு எப்போ கொடுத்தாங்க, என்னது எப்போ கண்டுபிடிச்சாங்க, ஒரு பாக்டீரியா வைரஸ் இருக்குது அப்படின்னா எந்தெந்த நோய் வந்து எதனால் வருது, அதுக்கு என்ன மெடிசின் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட் இருக்குது. ஆனால் அது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறது கிடையாது. இப்போ காமர்ஸ் எக்கனாமிக்ஸ் இருக்குது அப்படின்னா காமர்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் அதை வந்து எப்படி டெவலப் ஆகுது, ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து மார்க்கெட்டிங் எப்படி இருந்துச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து மார்க்கெட்டிங் எப்படி இருக்குது. இப்போ எக்கனாமிக் இருக்குது அப்படின்னா எக்கனாமிக் லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓவரால் இந்தியன் லெவலில் வந்து எப்படி இருக்குது, ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து எப்படி இருந்துச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து எப்படி இருக்குது, இதனுடைய வளர்ச்சி மாற்றங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய அப்டேட் இருந்தால் மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். இது வந்து எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பொருத்தமாக இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பத்தாவது ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எப்போதுமே எப்போதுமே வந்து பயப்படக்கூடாது. இப்போ மட்டும் இல்லை, எப்போதுமே வந்து பயப்படக்கூடாது. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பயந்துட்டீங்க அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ணவே முடியாது. ஸோ பயப்படாமல் எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நம்மளால் மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸை எப்போ நீங்கள் வந்து இருக்கீங்களோ அப்போனா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ இதையெல்லாம் தாண்டி உங்களால் முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணீங்க அப்படின்னா ஷுவராக உங்களால் முடியாது. உங்களை நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா உங்களால் முடியும். உங்களை நீங்களே நம்பலை அப்படின்னா மற்றவங்க வந்தால் கூட வந்து நின்னா கூட உங்களால் பாஸ் பண்ணவே முடியாது. ஸோ உங்களை நீங்கள் நம்பி நம்பிக்கோங்க. ஓகே, ஸோ பத்து பாயிண்ட்டுமே வந்து புரியும்னு நினைக்கிறேன். First point syllabus and previous question question paper உங்கள் கையில் இருக்கணும். ரெண்டாவது exam pattern and model test உங்ககிட்ட தெரியணும். மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் அண்ட் மெட்டீரியல் உங்கள் கையில் வந்து இருக்கணும். நாலாவது strategy study plan, daily study plan, weekly study plan, monthly study plan உங்கள் கையில் இருக்கணும். அஞ்சாவது ஸ்டே அப்டேட், உங்களுடைய மேஜர் பற்றின நாலேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து உங்கள் நாலேஜில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆறாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரீட், ரிவைஸ், ரிபீட். நீங்கள் படித்ததை திரும்ப திரும்ப படிக்கணும், டெய்லியுமே வந்து ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஏழாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட் பேஜ். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா படிப்பாங்க, ஆனால் எல்லாருமே வந்து டெஸ்ட் போட்டு பார்க்க மாட்டாங்க. ஆனால் யாரெல்லாம் டெஸ்ட் போட்டு பார்க்காங்களோ அவங்களால வந்து நூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியும். எட்டாவது பாயிண்ட்டு செல்ஃப் மோட்டிவேட், அதே மாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். ஒவ்வொருத்துக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னம்பிக்கையோடு இருக்கணும். அதே மாதிரி உங்களை நீங்கள் முழுசாக நம்புங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மேஜரில் வந்து என்னென்ன அப்டேட் இருக்குது அதை நீங்கள் வளர்த்துக்கோங்க. பத்தாவது பாயிண்ட்டு இப்போ இப்போ மட்டும் கிடையாது, எக்ஸாமே வந்தாலுமே நீங்கள் வந்து பயப்படக்கூடாது. பயப்படாமல் நீங்கள் எக்ஸாமை வந்து அப்ரோச் பண்ணணும். இந்த பத்து பாயிண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து அடுத்த வருஷத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு government school teachers. Okay, so இது எல்லாமே வந்து புரியும்னு நினைக்கிறேன். நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil major, English, mathematics, physics, chemistry, botany, zoology, Tamil medium, English medium, history, geography, Tamil medium, English medium, commerce, economics, Tamil medium, English medium, computer science, physical director grade one, இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil medium, English medium separate செப்பரேட்டாக நம்ம டெஸ்ட் பேஜுமே கான்டாக்ட் பண்ணுறோம். ப்ளஸ் மெட்டீரியலுமே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் பண்ணுறோம். ஸோ இப்போ அட்மிஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜி டிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி B Ed first year student, second year student, M Ed first year student, second year student, இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா தகுந்த விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். ஓகே, நன்றி, வணக்கம்.